நமः. அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகிநித்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம் சர்வலோகைகநாதம் சர்வலோகைகநாதம். உருவாய் அருவாய் உளதாய் எனதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் நிதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து இந்த ஆலயத்தில் பிரதம குருக்களாக இருந்து இறைவனுக்கு முப்பொழுதும் தொண்டு செய்து வருகின்ற இந்த ஆலயத்தில் பிரதம சிவாச்சாரியார் இருக்கிறது. இந்த உற்சவ காலத்தில் வெவ்வேறு பணிகளையும் முன்னெடுத்து சென்று வந்திருக்கின்ற சிவாச்சாரிய பெருமக்களே, இந்த ஆலயத்தை வழிநடத்தி செல்லுகின்ற ஆலய பரிபாலனை சபையினர், இந்த ஆலயத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பக்த பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் சங்கத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளுடைய பேரருளாலே கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினுடைய அனுசரணையினாலே இன்று உங்கள் முன்னிலையிலே ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அந்த பெருமானுக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. சிவபுராணத்திலே மணிவாசக பெருமான் கூறுகின்றார், எங்கோ இருக்க வேண்டிய நான் இன்றைய தினம் உங்களுடன் இறைவனுடைய நாமங்கள் கீர்த்திகள் பற்றி பேசுவதற்கு வந்திருக்கின்றேனாக இருந்தால் அது அந்த பெருமானுடைய அருள், அது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அந்த அடிப்படையில் நான் அந்த பேறு பெற்றவனாக உங்கள் முன்னிலையிலே இன்று வந்திருக்கின்றேன். எல்லாம் அந்த பரம்பொருள் சமர்ப்பணமாக இருக்கட்டும். நமது இந்து மதம் சனாதன தர்மம் என்று பலவாறாக போற்றப்படுவது. அந்த இந்து மதத்தினுடைய உண்மைகள் அது என்றும் அழிவதில்லை. சைவம், வைஷ்ணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் என்று ஆறு மதங்களையும் தன்னகத்தே கொண்ட ஒரு பெரு விருட்சம். உலகிலே இருக்கக்கூடிய பிற மதங்களையும் நாத்திக முன்னோர் உட்பட்ட மாற்று கருத்துக்களுக்குரியவர்களையும் தன்னிலே அரவணைத்து ஒரு பெரும் விருட்சமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இந்து மதம், இது யாரும் வளர்க்க வேண்டியதில்லை, யாரும் அழிக்கக்கூடியதும் அல்ல. அது என்றும் தன்னால் வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் விருட்சம். காலந்தோறும் எத்தனையோ அடியார்கள் தோன்றுகின்றார்கள் வளர்ப்பதற்காக. அதை அழிப்பதற்கென்று ஒரு கூட்டம் அவ்வப்போது தோன்றும், அது எங்கோ மறைந்துவிடும். பலருடைய பாதையிலே நாங்கள் காண்கின்றோம். எங்களுடைய இந்த இந்து மதத்தினுடைய தத்துவத்தை இன்று மேல்நாடுகளும் கூட கைக்கொள்ளக்கூடிய வகையிலே அது தன்னை காலத்துக்கேற்ற வகையிலே மாற்றிக் கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, எங்களுடைய இந்து மதத்திலே எத்தனையோ வகைகள் இருந்தாலும் நாங்கள் இன்று எங்களுடைய முருகப்பெருமானுடைய சந்நிதியிலே அந்த முருகப்பெருமானுடைய பல்வேறு வகையான அந்த திருவிளையாடல்களை, அவருடைய அனுகிரகங்களை பற்றி பிரஸ்தாபிப்பதற்காகத்தான் இங்கு கூடியிருக்கின்றோம். அவருடைய அருளை பெறுவதற்காகத்தான்.
இந்த உலகிலே 4 யுகங்கள் தோன்றியிருக்கின்றன. கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று 4 யுகங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். கிருத யுகம் உலகிலே எவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவரவர் தன் பாட்டிலே வாழ்ந்த ஒரு காலப்பகுதியை குறிப்பது. திரேதா யுகம் ராமாவதாரத்தினுடைய பெருமையை கூறுகிறது. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உண்மையை இந்த உலகத்திற்கு எடுத்துரைப்பது. அதற்கு மேலாக தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற வார்த்தைக்கு அனுகலனாக திகழ்ந்தது. துவாபர யுகம் அது கிருஷ்ணனுடைய காலம், மகாபாரத இலக்கியம் தோன்றியது. எங்களுடைய இரு கண்களாக போற்றப்படுகின்ற ராமாயணம், மகாபாரதம் இந்த ரெண்டு காலப்பகுதிகளில் தான் தோற்றம் பெற்றது. இந்த 3 காலங்களும் நிறைவு பெற்றன. நான்காவது யுகம் கலியுகம். அந்த கலியுகம் மிகவும் வெண்மை வாய்ந்தது. அந்த கலியுகத்தினுடைய அந்த வெண்மையை மக்கள் எவ்வாறு அனுபவிக்கப் போகின்றார்களோ என்ற ஏக்கம் இந்த உலகை சேவிக்கின்ற தபோதனர்களுக்கும் முனிபுங்கவர்களுக்கும் இடையிலே ஏற்படுகின்றது. நைமிசாரண்ய வனத்திலே வேதவியாசருடைய தலைமையிலே ஒரு பெரும் மாநாடு நடக்கின்றது. அந்த வேளையிலே இந்த கலியுகத்தினுடைய தோற்றத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான துன்பங்களையும் பற்றி கவலை கொண்டவர்களாக தபோதனர்களும் முனிபுங்கவர்களும் அங்கே காணப்படுகின்றார்கள். அவர்களுடைய கருத்தை அறிந்தவர்களாக வியாச முனிவர் அந்த இடத்திலே கூறுகின்றார், இந்த கலியுகத்தினுடைய துன்பங்களை போக்க வல்லவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய அருள் ஒன்றுதான் அந்த கலியுகத்தினுடைய துன்பத்தை போக்க வல்லது என்று அந்த இடத்திலே அவர்களுக்கு அவர் அனுஷ்டிக்கின்றார். உண்மையிலே கலியுக வரதன் என்று போற்றப்படுபவன் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய தோற்றத்தை பற்றித்தான் கந்தபுராணத்திலே கச்சியப்ப சுவாசாரியார் கூறுகின்றார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் வெள்ளமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேலியாக கருணைகூர் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று கூறுகின்றார். அவனுடைய தோற்றம் ஆறு முகம். அந்த ஆறு முகம் எவ்வாறு ஈசனுக்கு இணை ஈசரே முருகப்பெருமானாக தோன்றினார் என்று சொல்லலாம்.
சிவபெருமானுக்கு 5 முகங்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம் என்கின்ற 5. அந்த 5க்கு மேலாக ஒன்று இருக்கின்றது. இந்த 5 முகங்களும் 5 திசைகளை நோக்க 6வது முகம் அதோ முகம். அந்த அதோ முகத்தினுடைய சக்தியினால் தோற்றம் பெற்றவர் தான் முருகப்பெருமான் என்று குறிப்பிடப்படுகின்றது கந்த புராணத்தில். அந்த கந்த புராணம் கூறுகின்றது போல சிவனுக்கு 6 முகம், அதேபோல் சிவகுமாரன் முருகப்பெருமானுக்கும் 6 முகம். சரவண பொய்கையிலே அவன் தோற்றம் பெற்றதாக கூறப்படுகின்றது. அவரை போற்றுகின்றோம். அவரை போற்றி உண்பதற்காக நாங்கள் ஆலயத்துக்கு வருகின்றோம். இந்த ஆலயத்திலே நாங்கள் வந்து எங்களுடைய ஆன்மா லயிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக கூடியிருக்கின்றோம். ஆனால் இங்கிருக்கும் போது எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எங்கிருக்கின்றன என்பதனால் நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்றோம். எங்களுடைய எண்ணங்கள் சொல்லுவார்கள், இறைவனை உள்ளன்போடு வழிபட வேண்டுமானால் மனம், வாக்கு, காயம் அனைத்தும் ஒன்று சேர நாங்கள் வழிபட வேண்டும். மனம், வாக்கு, காயம். மனம் எதை நினைக்கின்றதோ அது வார்த்தையாக வருவது, அந்த வார்த்தையை செயலாக அமைவது, அதுதான் அந்த வழிபாடு. ஆனால் எங்களுடைய உடம்பு இங்கே இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சில வேளைகளிலே வீட்டிலே சமைத்து வைத்த கறி என்ன ஆயிற்றோ, குசியை கூட்டிவிட்டு வந்தேனோ கூட்டாமல் வந்தேனோ, நாயும் திரிகிறது பூனையும் திரிகிறது, என்ன நடந்ததோ தெரியாது என்ற சிந்தனை இருக்கும். வீடு கூட்டினேனோ கூட்டவில்லையோ, யாரோ திருடர்கள் வருவார்கள், இத்தகைய எண்ணங்கள். அது மாத்திரமல்ல, வெளியிலே காலணியை கழட்டி வைத்திருப்போம், யார் மாட்டிக்கொண்டு செல்லுகிறார்களோ என்ற பலவாறான சிந்தனையோடு நாங்கள் இங்கு இருப்பதனால் தான் நாங்கள் இறைவனை அடைய முடியாமல் இருக்கின்றோம். ஒரு ஆற்றங்கரை, அந்த ஆற்றங்கரையிலே மீனவர்கள் பலர் மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏராளமான மீன்கள் பட்டுக் கொண்டிருக்கின்றன. காக்கைகள் நூற்று கணக்கிலே சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. எங்கிருந்தோ வந்த ஒரு பறந்து அங்கு குவிந்து கிடந்த மீன்களில் ஒன்றை தூக்கிக் கொண்டு மேலே பறந்து செல்கின்றது.
அந்த பருந்து மீனை தூக்கிச் செல்வதை கண்ட காக்கைகள் நூற்றுக்கணக்காக அந்த பருந்தின் பின்னே கிளைத்துக் கொண்டு செல்கின்றன. அந்த பருந்தும் கிழக்கே ஓடுகின்றது, வடக்கே ஓடுகின்றது, மேற்கே ஓடுகின்றது, தெற்கே ஓடுகின்றது. ஆனால் காக்கைகள் விட்ட பாடில்லை, பருந்து களைத்து போய்விட்டது. களைத்த பருந்து தன்னை அறியாமலே தன்னுடைய அலகில் இருந்த மீனை விட்டுவிட்டது. அதே வேளையிலே களைத்து சென்ற காக்கைகள் அந்த மீன் விழுந்த திசையை நோக்கி சென்றன. பருந்து ஆறுதல் அடைந்தது. பக்கத்திலே இருந்த மரத்தில் கிளையிலே அது அமர்ந்திருந்ததாக யோசிக்கின்றது. ஓஹோ, இதுவரை காலமும் என்னை நோக்கி வந்த அந்த துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்னுடைய அலகிலே இருந்த அந்த மீன்தானா? இதுதான் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்க வேண்டிய பல விடயங்கள், சிந்திக்க வேண்டிய பல விடயங்கள். எங்களுடைய அந்த பருந்தினுடைய அலகிலே இருந்த மீன் அந்த பருந்தினுடைய துன்பத்துக்கும் அலைச்சலுக்கும் காரணமாக இருந்தது போல எங்களுடைய மனதிலே இருக்கின்ற எண்ணங்கள், ஆசைகள் எங்களுடைய துன்பங்களுக்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. அன்புக்குரியவர்களே, எங்களுடைய வாழ்விலே நாங்கள் படுகின்ற துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த ஆசைகள் தான். அந்த ஆசைகளை எவ்வாறு விட்டு நீங்குகின்றோமோ அன்று நாங்கள் ஈடேற்றம் அடைந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக ஆகிவிடுவோம். முதலில் இறைவனை நோக்கி வருகின்ற எங்களுக்கு என்னென்ன தேவை என்பது அவசியம். ஒரு ஆலயம் சிறக்க வேண்டுமானால் அந்த ஆலயத்திலே மூன்று வகையான அமிர்தங்கள் திகழ வேண்டும் என்று கூறுவார்கள். ஒன்று பஜனாமிர்தம், இரண்டு சிந்தனாமிர்தம், மூன்று பஞ்சாமிர்தம் என்று கூறுவார்கள். பஜனாமிர்தம் எல்லோரையும் ஒருநிலைப்படுத்துவதற்காக நாங்கள் செய்கின்ற பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை, பஜனை எல்லாம் அந்த பஜனாமிர்தமாகும். எங்களது சிந்தனையை தூண்டி நாங்கள் எத்திசையில் சென்று கொண்டிருக்கின்றோமோ அந்த திசையிலிருந்து எங்களை டைவர்ட் பண்ணி அதிலிருந்து பிரித்து எங்களை ஆட்கொள்ளுகின்ற அந்த தன்மையை தருவது சிந்தனாமிர்தம். அந்த சிந்தனை தான் எங்களை வருங்காலத்திலே கொண்டு எங்களை சேர வேண்டிய இடத்திலே சேர்க்கக்கூடியது. அதனால் அந்த சிந்தனைகள் எங்கெங்கும் கேட்க வேண்டியது எங்களுக்கு அவசியமாகின்றது. அடுத்ததாக இறைவனுக்கு அபிஷேகம் செய்த அந்த பஞ்சாமிர்தம், அதை நாங்கள் முழு மனதோடு உண்ணும் போது எங்களுக்கு இறைவன் எங்களுக்குள்ளே எங்களுடன் இணைந்த உணர்வு எங்களுக்கு வருகின்றது. அன்புக்குரியவர்களே, அந்த சிந்தனையின் அடிப்படையிலே தான் நாங்கள் எத்தனையோ விடயங்களை பார்க்கின்றோம். முதலில் ஆலயத்திற்கு வருகின்ற எங்களுக்கு முதலில் நம்பிக்கை இருக்க வேண்டும். இறைவன் மீது அசையாத நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை எங்களை நிச்சயமாக சேர வேண்டிய இடத்திலே சேர்த்துவிடும். ஒருவன் கடலை கடக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்தது. அவன் அதற்கு என்ன செய்வதென்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றான். அந்த வேளையிலே விபீஷணன் ஒரு ஓலையிலே ராமநாமத்தை எழுதி அவனுடைய ஆடையின் ஒரு மூலையிலே முடிந்து வைக்கின்றார். அவனை பார்த்து கூறுகின்றார், அன்பனே, நீ எந்த கவலையும் தேவையில்லை உனக்கு. உன்னை இந்த கடலை கடக்க உறுதுணையாக இருக்கப் போகின்ற விடயம் இது என்று அந்த ஓலையை அவனுடைய ஆடையின் ஒரு மூலையிலே முடிந்துவிட்டு இப்பொழுது நீ கடலிலே நடந்து செல் என்று கூறுகின்றார். அவனும் அந்த நம்பிக்கையுடன் நடந்து சென்று கொண்டே இருக்கின்றான். நடுக்கடலை ஓரளவு சென்று விட்டான். அந்த வேளையிலே அவனுக்கு ஒரு ஐயம் வருகின்றது. என்னால் இந்த கடலில் இந்த அளவு தூரத்துக்கு வருவதற்கு எது துணையாக இருந்தது, அதை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம் அவனுக்கு எழுகின்றது. நடுக்கடலில் நின்றவாறு அவன் மெதுவாக அந்த மூலையில் இருந்த அந்த ஓலையை எடுக்கின்றான். எடுத்து விரித்து பார்க்கின்றான். ராமநாமம் அதில் எழுதப்பட்டிருந்தது. ஐயோ, வெறும் ராமநாமம் தானா? இவ்வளவுதான் அவன் நினைத்தான். மறுகணமே அவன் கடலிலே மூழ்கிவிட்டான். இதுதான் அன்புக்குரியவர்களே, எங்களுடைய நம்பிக்கை தளராத உறுதியான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவ்வாறு அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நாங்கள் இறைவனை சிக்கன பிடித்துக் கொள்ளலாம். நாங்கள் சேர வேண்டிய இடத்தை சென்று சேர்ந்து விடலாம். அது மாத்திரமல்ல, வனவாச காலத்திலே பஞ்ச பாண்டவர்கள் பாஞ்சாலியுடன் அங்குதான் குடியிருக்கின்றார்கள். தற்காலிகமாக அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் குடிசை அமைத்து அதிலே தங்கியிருப்பார்கள். காலையில் எழுந்ததும் நீண்ட நேர பிரார்த்தனையின் பின்னர் தான் அவர்களுடைய கடமைகளை செய்ய தொடங்குவார்கள். இவ்வாறாக தங்களது கடமையை பிரார்த்தனையில் ஆரம்ப பிரார்த்தனையுடன் செய்து வருகின்ற பாண்டவர்களுக்கு ஒரு நாள் ஒரு ஆசை ஏற்படுகின்றது. கிருஷ்ணனை ஒரு நாள் எங்களுடைய குடிசைக்கு விருந்துக்கு அழைத்து நல்ல அறுசுவை விருந்து அவனுக்கு வழங்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு எழுகின்றது. அந்த நாளும் குறித்தாயிற்று.
கிருஷ்ணனை அழைப்பது யார்? இந்த வேளையிலே பாருங்கள், பாண்டவர்களுக்குள்ளே பீமனை தவிர மற்றவர்கள் எல்லாம் பிரார்த்தனையிலே பங்கு கொண்டார்கள். ஆனால் பீமனோ பிரார்த்தனை நேரமும் உறங்கி அந்த பிரார்த்தனை எல்லாம் முடிந்த பின்னர் தான் தன்னுடைய கடமையை செய்வதற்காக எழுவான். அப்படியான அந்த நேரத்திலேதான் இந்த சம்பவம் நிகழ்கின்றது. அந்த இடத்திலே அவன் இவர்கள் கூடியிருக்கின்றார்கள், பிரார்த்தனை நடக்கின்றது, அவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். அந்த வேளையிலே தருமன் அர்ஜுனனை அழைத்து, அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பாஞ்சாலி ஆகியோரை ஒன்று சேர்த்து தன்னுடைய இந்த கருத்தை சொல்லுகின்றான். இன்று நாங்கள் கிருஷ்ணனுக்கு உணவளிக்க வேண்டும். உடனே அவர்களுக்கு எடுபடியாக இருக்கக்கூடியவர்கள் நகுலன், சகாதேவன். இந்த இருவரையும் கிருஷ்ணனிடம் அனுப்புவதற்காக தூது அனுப்புகிறார்கள். ஒவ்வொருவராக செல்கின்றார்கள். கிருஷ்ணன் கூறுகின்றார், இன்று எனக்கு ஒரு முக்கிய கடமை இருக்கின்றது நகுலா, இன்று எனக்கு முக்கிய கடமை இருக்கின்றது சகாதேவா என்று சொல்லி அனுப்புகின்றார்கள். அதே வேளையிலே அர்ஜுனன் தன்னை விட கிருஷ்ணன் மீது தோழமை கொண்டவன் எவரும் இல்லை. தன்னுடைய கருத்துக்கு கிருஷ்ணன் நிச்சயமாக செவிசாய்ப்பான் என்ற நம்பிக்கையுடன் அர்ஜுனன் அடுத்ததாக சொல்லுகின்றான். அர்ஜுனனுக்கும் அதே பதிலைத்தான் கூறுகின்றான் கிருஷ்ணன். ஏமாற்றத்துடன், மிகுந்த ஏமாற்றத்துடன் தங்களுடைய குடிசைக்கு திரும்புகிறான் அர்ஜுனன். இப்பொழுது எல்லோரும் தங்களுக்கு நடந்த ஏமாற்றத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள், பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் படுக்கையிலிருந்து எழுந்து வருகின்றான் பீமன். அந்த பீமன் அவர்களை பார்த்து கேட்கிறான், ஏன் இந்த வேளையிலே இவ்வாறு கூடியிருக்கின்றீர்கள்? உங்களுடைய கவலைக்கு காரணம் என்ன? அந்த வேளையிலேதான் யுதிஷ்டிரன் தர்மன் நடந்த சம்பவத்தை கூறுகின்றார். உடனே பீமன் மறுபேச்சு எதுவும் இல்லாமல் பாஞ்சாலியை பார்த்து கூறுகின்றான், பாஞ்சாலி, ஒரு வெள்ளி பாத்திரத்திலே கிருஷ்ணனுக்குரிய சாப்பாடுகளை தயார் செய், நான் கிருஷ்ணனுடன் வருகின்றேன் என்று அவன் செல்லுகின்றான். சென்றவன் தன்னுடைய கதாயுதத்தையும் தூக்கி தோளிலே போட்டவாறு செல்கின்றான். அவனுடைய கதாயுதமோ எத்தனையோ பாரம் கொண்டது. அதை தூக்கி தோளிலே போட்டவாறு செல்கின்றான். சிறிது தூரம் சென்றவன் மறுகணமே அந்த கதாயுதத்தை தன்னுடைய முழு பலத்தையும் கொண்டு ஆகாயத்தை நோக்கி வீசியவாறு, கிருஷ்ணா, நீ இப்பொழுது வரப்போகின்றாயா? இல்லை, நான் இந்த கதாயுதத்தை தலையிலே தாங்கி இறந்துவிடப் போகின்றேன் என்று கூறுகின்றான். மறுகணமே அங்கே கிருஷ்ணன் தோன்றி அந்த கதாயுதத்தை கையிலே பிடித்து பீமனை தாங்குகின்றான்.
இப்பொழுது பீமனும் கிருஷ்ணனுமாக அந்த குடிசைக்கு வருகின்றார்கள். பாஞ்சாலி வெள்ளி பாத்திரத்திலே சமைத்த சேகரித்து வைத்த அந்த உணவை, அறுசுவை உணவை அவன் உண்கின்றான். உண்டு சந்தோஷமாக மகிழ்கின்றார்கள். இப்பொழுது பாருங்கள், அந்த பீமன் எந்த நம்பிக்கையுடன் தன்னுடைய கதாயுதத்தை தூக்கி மேலே எறிகின்றான். எறிந்து தலையில் கொடுத்துக் கொண்டிருக்கின்றான். அது வந்து விழுந்தால் அவனுடைய தலை சிதறிவிடும். ஆனால் அவனுக்கு மிகவும் தீவிரமான நம்பிக்கை கிருஷ்ணனின் மீது வந்தது. கிருஷ்ணன் வருவான் என்ற நம்பிக்கை நிச்சயமாக இருந்தது. அது காரணமாகத்தான் அந்த இடத்திலே அவன் தூக்கி எறிந்தான். அடுத்த பக்கத்திலே பாருங்கள், மகாபாரதத்திலே பாஞ்சாலியினுடைய துகிலை துச்சாதனன் எறிந்து கொண்டிருக்கின்றான். அந்த வேளையிலே அரைகுறை நம்பிக்கை இருந்தது பாஞ்சாலிக்கு. துயிலை உறிந்து கொண்டிருக்கின்றான். உறிந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அவள் கத்துகின்றாள், கண்ணா அண்ணா கத்துகின்றாள். எவ்வாறு கத்துகின்றாள்? ஒரு பக்கத்திலே தன்னுடைய ஆடையை ஒரு கையாலே பற்றி பிடித்தவாறு மறுகையை மேலே தூக்கி கத்துகிறாள். முடியவில்லை. அவன் இழுத்தவாறு தாங்க முடியாதவளாக இரண்டு கைகளையும் மேலே தூக்கி சரணாகதி, மிகுந்த சரணாகதியோடு கண்ணனை பற்றுகிறாள். அந்த வேளையிலேதான் எத்தனையோ கிலோமீட்டர் கணக்கிலே அங்கு சாரிகள் வந்தனவா? பாருங்கள், இறைவன் மீது நாங்கள் கொள்ளுகின்ற நம்பிக்கை எங்கள் மீது ஒரு பக்கம் இருக்கக்கூடாது. கிருஷ்ணன் வைகுண்டத்திலே தன்னுடைய படுக்கையிலே படுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வேளையிலே லக்ஷ்மி அவருக்கு சேவகம் செய்து கொண்டிருக்கின்றார். திடீரென இருந்த கிருஷ்ணன் எதுவும் சொல்லாமல் எழும்பி மேலே வந்து கொண்டிருக்கிறார். அவர் உடனே அவர் கேட்கிறார், எங்கு போகின்றீர்கள் சுவாமி? பொறுங்கள் வார். சென்றவர் மீண்டும் திரும்பி வருகின்றார். அடுத்த வினாடியே அவர் திரும்பி வருகின்றார். இப்பொழுதுதான் லக்ஷ்மி கேட்கிறார், என்ன நடந்தது? அவர் சொல்லுகின்றார், என்னுடைய பக்தன் ஒருவன், அதாவது ஒரு சலவை தொழிலாளி தோய்த்து போட்ட அந்த ஆடையிலே என்னுடைய பக்தன் ஒருவன் மிதித்து சென்று விட்டான் என்று அந்த சலவை தொழிலாளி அவனை அடித்து செல்லுகின்றான். அவனை காக்க வேண்டும் என்று நான் சென்றேன். ஆனால் அடுத்த கணமே அவன் பெரிய செங்கல்லை எடுத்து அவனை அடிப்பதற்கு மாறுகின்றான். எனக்கு அந்த வேலை இல்லை.
அன்புக்குரியவர்களே, இதுதான் நம்பிக்கையும் சரணாகதி தத்துவமும். இந்த சரணாகதி எங்களிடம் இல்லை என்றால் நாங்கள் இறைவனை சென்றடைய முடியாது. இறைவனும் வேணும், எங்களது குடும்பமும் வேண்டும், எங்களது உலக விவகாரங்களும் வேண்டும், இறை பக்தியும் வேண்டும் என்று இருந்தால் இறைவனை நாங்கள் அடைய முடியாது. இறைவனை அடைய முடிய வேண்டுமா? எங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அரைகுறை நம்பிக்கை இறைவனிடம் எங்களை சேர்க்காது. எனவே இந்த உற்சவ காலத்திலே இந்த முருகப்பெருமானுடைய சந்நிதியிலே முருகனை வணங்குவதன் மூலம் எங்களுடைய துன்பங்களை போக்கலாம் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய பேரருள் என்றென்றும் பெருக வேண்டும். முருகன் மீது நாங்கள் கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கை இந்த எங்களுடைய உடம்பிலிருந்து உயிர் செல்லும் வரையும் அது இருக்க வேண்டும். நிச்சயமாக நாங்கள் இறைவனை சென்றடைய வேண்டும், சென்றடைய முடியும் என்ற அந்த நம்பிக்கையை முன்வைத்து அந்த முருகன் உங்களுக்கு எங்கெங்கும் வருவார். ஆபத் பாந்தவன் எப்பொழுதும் வருவார், அடவியிலும் வருவார், அரண்மனையிலும் வருவார், குடிசையிலும் வருவார், கூடத்திலும் வருவார். அவருடைய அருள் உங்களுக்கு என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையை முன்வைத்து எல்லாம் வல்ல இறைவன் இன்றைய நாளிலே இந்த இடத்திலே எங்கும் இருந்தும் நடந்தும் கிடந்தும் அந்த பெருமானை நினைக்கின்ற அடியவர்களுக்கு அருளை தாராளமாக வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, இன்றைய தினத்திலே இங்கு கூடியிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்புழி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தாழாத சந்தானமும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தெய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அருவியிலும் மாயனது தங்கையே ஆதிக்கட ஊரின் வாழ்வே அமுதீசர் எதிர்காக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்று அந்த அபிராமி அன்னையினுடைய அருளையும் வேண்டி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.